டிராகன் பழ உற்பத்தியில் முதல் 5 இடங்களை பிடிச்சிருக்கிற நாடு எது தெரியுமா? வாங்க பார்க்கலாம். டிராகன் பழம் பார்க்கறதுக்கு வந்து கண்களை பறிக்கக்கூடிய ரோஸ் நிறத்தில் வந்து தோலை கொண்ட ஒரு பழமாக தான் இருக்கிறது. உள்ள வெள்ளை நிறத்தில் கற்றாழை ஜெல் போன்ற தன்மையில் சிறிய ஒரு கருப்பு விதைகளுடன் தான் ஒரு பழமாக காணப்படுகிறது. இது லேசான ஒரு வித்தியாசமான சுவை கொண்ட பழமாக தான் இருக்கும். இந்தியாவை வந்து பூர்வீகமாக கொள்ளாத இந்த பழம் பார்த்தீங்கன்னா தென்கிழக்கு ஆசிய நாடுகளில் மிகுதியாக வந்து கிடைக்கிறது. பெரும்பாலானோர் பார்த்தீங்கன்னா நினைக்கிறது போல இது வந்து மரத்தில் உருவாகக்கூடிய பழம் இல்லை. இது ஒரு வகையான செடியில இருந்து கிடைக்கக்கூடிய பழம்தான். இந்த செடி பார்க்கறதுக்கு வந்து கள்ளி செடி போன்று தான் இருக்கும். இந்த செடியில பூக்கக்கூடிய பெரிய அழகான பூக்கள் தான் இரவுல மட்டுமே மலரக்கூடியவை. பகல்ல இந்த பூக்கள் மூடிக்கொள்கிறதாம். இதனால் வந்து மக்கள் டிராகன் பூவை வந்து நிலா பூக்கள் அப்படின்னு சொல்லியும் அழைப்பாங்களாம். தென்கிழக்கு நாடுகளில் வந்து டிராகன் பழங்களை வந்து ஸ்ட்ராபெரி மற்றது பேரிக்காய் பீடாயா என்றும் அழைக்கிறாங்களாம். பல நாடுகளில் வீட்டு தோட்டத்தில் வந்து இந்த டிராகன் பழங்களை வந்து பயிரிட்டு மகசூல் செய்கிறாங்களாம். இந்த செடியை வந்து பயிர் செய்ய அதிக கவனிப்பும் பராமரிப்பும் தேவையில்லைன்றதால தான் விவசாயிகளுக்கு அதிக நேரத்தையும் லாபத்தையும் வழங்கக்கூடிய ஒரு பழமாகவும் இது இருக்கிறது. வியட்நாம் நாடுல வந்து பார்த்தீங்கன்னா உலகின் மிகப்பெரிய டிராகன் பழ உற்பத்தியாக வந்து இருக்கிறதாம். இந்த நாட்டில் ஆண்டுதோறும் வந்து 1 மில்லியன் மெட்ரிக் டன்களுக்கும் வந்து அதிகமான டிராகன் பழங்களை உற்பத்தி செய்கிறாங்களாம். வியட்நாம் நாட்டுக்கு வந்து அடுத்தபடியாகத்தான் துவான் பகுதியில் 95% பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து டிராகன் பழ உற்பத்தி செய்யப்படுகிறதாம். மேலும் பார்த்தீங்கன்னா லாங்கான், டியாங், கியாங் போன்ற மாகாணங்களில் கூட வந்து பெரிய அளவில் இந்த செடி வந்து வளர்க்கப்படுகிறதாம். அங்கு நிலவக்கூடிய தட்ப வெப்பம் வந்து டிராக பழ மகசூலுக்கு வந்து அதிகம் ஆதரவு தருகிறதா. அதாவது அடுத்தது சீனா நாட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா டிராகன் பழ உற்பத்தியில சீனா 2ஆம் இடத்தை பிடித்திருக்கிறதாம். சீனாவில் எப்போதும் வந்து டிராகன் பழத்திற்கு அதிக தேவை இருக்கிறதா. இதனால் வந்து சீனா டிராகன் பழத்தின் முக்கிய உற்பத்தியாளராகவும் அதே நேரம் அதிக அளவில் வந்து அண்டைய நாடுகளில் இருந்து டிராகன் பழத்தை வந்து இறக்குமதியும் செய்கிறதாம். குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா குவாங்ஸி மற்றும் கைனான் மாகாணங்களில் கூட உள்நாட்டு சாகுபடி அதிகரித்திருக்கிறதாகவும் சொல்லப்படுகிறது. மற்றது வந்து பார்த்தீங்கன்னா இந்தோனேசியா ஒவ்வொரு ஆண்டும் பார்த்தீங்கன்னா சுமார் 2,70,000 மெட்ரிக் டன் டிராகன் பழத்தை வந்து இந்தோனேசியா சாகுபடி செய்கிறதாம். அதாவது அங்குள்ள இதமான வானிலை மற்றது வளமான மண் விளைச்சல் அதிகரிக்க உதவுகிறதாம். சிவப்பு மற்றது வெள்ளை சதை கொண்ட வகைகள் இரண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா உள்ளூர் சந்தைகளின் பிரபலமாக வந்து இருக்கிறதாம். மற்றது வந்து தாய்லாந்து. தாய்லாந்துலேயும் பார்த்தீங்கன்னா ஆண்டுதோறும் சுமார் வந்து 1,60,000க்கு மேலே வந்து மெட்ரிக் டன் டிராகன் பழத்தை உற்பத்தி செய்து வருகிறதாம். இது வந்து பார்த்தீங்கன்னா 4ஆம் இடத்தை பெறுகிறது. அதாவது பார்த்தீங்கன்னா சிவப்பு தோல் வகைக்கு வந்து பெயர் பெற்ற தாய் டிராகன் பழம் பெரும்பாலும் வந்து உள்நாட்டு விற்பனைக்கு வந்து அனுப்பி வைக்கப்படுகிறது. மற்றது வந்து தாய்வான். தாய்வான் நாடு பார்த்தீங்கன்னா டிராகன் பழ உற்பத்தியில் 5வது இடத்துல இருக்கிறது.
இதன் உற்பத்தி திறன் பார்த்தீங்கன்னா 19.7 மெட்ரிக் டன்களாக இருக்கிறதா. அதாவது பார்த்தீங்கன்னா சீன பழத்தை போலவே வந்து ஒத்த தன்மையுடன் வந்து சுவையும் வந்து கொண்டதாக இது இருக்கிறதா. இன்றைய கிறிஸ்டி வந்து உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.